பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 6th standard Tamil புக்கில் இருக்கிற நூலகத்தை நோக்கிங்கிற பாடத்துலேருந்து இல்லை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள் இருக்குது. அதில் வந்து தரைத்தளத்தில் என்னென்னா சொந்த நூல் படிப்பகமும் பிரைலி எழுத்துக்களும் இருக்குது. முதல் தளத்தில் வந்து குழந்தைகள் பிரிவு பருவ இதழ்கள் இருக்குது. இரண்டாம் தளத்தில் வந்து தமிழ் புக்கு தமிழ் நூல்கள் இருக்குது. மூன்றாம் தளம் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். மூன்றாம் தளத்தில் 3 பிரிவு நூல்கள் இருக்குது. நான்காம் தளம் வந்து பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி, அதில் 4 இருக்குது. ஐந்தாம் தளத்தில் வந்து கணிதம், அறிவியல், மருத்துவம் இருக்குது. ஆறாம் தளத்தில் வந்து பொருளியல், வேளாண்மை, திரைப்படக்கலை இருக்குது. ஏழாம் தளத்தில் வந்து வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடி நூலகம் இருக்குது. எட்டாவது தளத்தில் என்ன இருக்குன்னா கல்வி, தொலைக்காட்சி, நூலகத்தின் அலுவலக பிரிவு எல்லாம் இருக்குது. ஆகஸ்ட் 9 தான் வந்து நூலக தினம்னு சொல்லி கொண்டாடுவாங்க. அப்படி வந்து நூலகவியலின் தந்தை யாருன்னா ரா அரங்கநாதன். அவர் தான் வந்து நூலகத்தோட தந்தை, இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்.